ஜெய் சாய்ராம். பாபாவுடைய ஒவ்வொரு லீலையுமே ரொம்ப ரொம்ப விசித்திரமானது, புரிஞ்சு கொள்ள முடியாதது. ஒருத்தர் வயிற்று வலின்னு வந்தா நீ வீட்டுக்கு போ, தயிர் சாதத்தை கிளறு, லக்ஷ்மி கோயில் இருக்கக்கூடிய கருப்பு நாய்க்கு அந்த சாப்பாட்டை போடுவான், வயிற்று வலி போகும்னு சொல்றார். அத போல காகா மகாஜனின்னு சொல்லக்கூடிய பக்தருக்கு வயிற்று போக்கு ஆயின் இருக்கு. அவர் வந்து பாபாவுடைய சேவையும் விடக்கூடாது, ரெண்டாவது இந்த சரீரத்துக்கான வந்த அந்த நோயையும் குணமாக்கிக்க கூடாது, பாபாவுடைய சேவை கெட்டுப்பிடும்ன்றதுக்காக பாபா எல்லாம் அறிந்தவர் ஆதலால பாபா இதை ரட்சணை பண்ணி காப்பாத்துவார்ன்ற நம்பிக்கையில காகா மகாஜனி பாபாவை பாத்துக்கிறது, வயிறு வலிச்சா அந்த பக்கம் போறது, பாபாவை பாத்துக்கிறது, வயிறு வலிச்சா அந்த பக்கம் போறது, இப்படியே இருந்துகிட்டு இருந்த காகா மகாஜனிய பாபா அந்த ஞானத்தினால அறிந்து கொண்டு பயங்கரமா கோபப்பட்டார். பயங்கரமா கோபப்பட்ட உடனே எல்லாரும் துண்டை காணும் துணியை காணும்னு எல்லாரும் ஓடி போயிட்டாங்க, சதறி ஓடி போயிட்டாங்க. ஏன்னா பாபா நம்ம நினைக்கிற மாதிரி பாபா உயிரோட்டத்தோட நம்ம இன்னைக்கு நம்ம போனோம்னா நம்மளெல்லாம் எதால எடுத்து அடிப்பாருன்னு நமக்கு தெரியாது. அத போல பாபா அன்னைக்கு சத்தம் போட்ட உடனே எல்லாரும் ஓடுனாங்க பாருங்க. பாபாவை ஏந்திரிச்சார், காகா மகாஜன் ஏந்திரிச்சிட்டார். பாபா விடுவிடுன்னு போய் யாரோ ஒரு ஆளு கல்ல கல்ல இருக்கு இல்லையா கடலை, அதை கீழே போட்டு போயிட்டார். அதை எடுத்தார், ஊதுனார், நல்லா அப்படி சுருட்டினார், அதாவது நல்லா பிசைஞ்சார், ஊதுனார், அதனுடைய இதழ்கள் செதில்கள் எல்லாம் போச்சு, நல்ல கடலை சுத்தம் பண்ணார். சுத்தம் பண்ணிட்டு தான் சாப்பிட்டுட்டு காகா மகாஜனிய கூப்பிட்டு இந்தா நீ சாப்பிடு அப்படின்னு சொன்னார். அவரும் சாப்பிட்டார். இனிமே உனக்கு வயிற்று போக்கு போவாது, நீ போ அப்படின்னு சொல்லி அனுகிரகம் பண்ணிருக்கார். அப்ப அந்த கடலைய வாங்கி இவருடைய வயிற்று போக்கு போகணுங்கிறதுக்காக என்ன மாதிரி ஒரு விசித்திரமான லீலையை செய்யக்கூடிய குருநாதரா இருக்கார் பாருங்க. பாபாவுடைய ஒவ்வொரு செயலும் அவருக்கானதல்ல, நமக்கானது. அவர் வந்து அவருடைய சுவாசம், அவருடைய சித்தம் எல்லாம் அவருடைய பக்தர்களுக்கானதுங்கிறத பாபா ஒவ்வொரு லீலைகளையுமே நிரூபணம் பண்ணிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட குருநாதர் நம் குருநாதர். ஓம் சாய்ராம்.